குடும்பமா கட்டடமா? Praise Lord. இன்று நான் உனக்கு கட்டளையிடும் இவ்வார்த்தைகள் உன் உள்ளத்தில் இருக்கட்டும். நீ அவற்றை உன் பிள்ளைகளின் உள்ளத்தில் பதியுமாறு சொல். எப்பொழுதும் அவற்றை பற்றி பேசு. இணைச்சட்டம் உபாகமம் ஆறு ஆறு. குடும்பத்தை எப்படி நடத்த வேண்டும்? கணவன் மனைவி பிள்ளைகள் குடும்ப சமாதானத்திற்காக செய்ய வேண்டிய காரியங்கள் என்னவென்று மிகவும் தெல்ல தெளிவாக ஆண்டவர் விவிலியத்தில் கூறியுள்ளார். ஆனால் அந்த விவிலியம் மிகவும் அழகாக ஜோடிக்கப்பட்டு வீட்டின் ஷோகேஸை மட்டும் அலங்கரித்து கொண்டிருப்பதை நாம் அநேக வீடுகளில் பார்க்கிறோம். வைரமும் வைடூரியமும் பணமும் உள்ள ஒரு பெட்டியை ஒருவர் நமக்கு பரிசாக கொடுக்கிறார் என்று வைத்துக்கொள்வோம். ஆஹா, என்ன அருமையான அழகான பெட்டி என்று அதன் அழகை மட்டும் ரசித்து கொண்டிருந்தால் அதனால் ஒரு பயனும் இல்லை. அதை திறந்து அவற்றை பயன்படுத்தினால்தான் நாம் வளம் பெற முடியும். அதே போல்தான் அன்பானவர்களே, நம் குடும்ப வாழ்க்கை வெற்றிகரமாக்கக்கூடிய அனைத்து விஷயங்களும் கூறப்பட்டுள்ள விவிலியத்தை நாம் திறந்து படித்து தியானித்து அதன்படி நடந்தால்தான் நமக்கு வெற்றி கிடைக்குமே தவிர அதை ஒரு அலங்கார பொருளாக வைத்திருந்தோம் என்றால் அதனால் ஒரு பிரயோஜனமும் இல்லை. இன்று பைபிளை நீ வாசிக்கலைன்னா உனக்கு சாப்பாடே கிடையாது என்று பக்தியை ஊட்டி வளர்க்கக்கூடிய பெற்றோர்கள் இருக்கும் வீட்டில் சாத்தானுக்கு என்ன வேலை? ஆனால் தற்பொழுது பணம் இருந்தால் போதும் என்ற மென்டாலிட்டி தான் அநேகரிடம் காணப்படுகின்றது. பணத்தை விட்டெறிஞ்சா போதுங்க, எல்லாரும் ஓடி வருவாங்க என்ற அந்த வார்த்தைகள் பொய் என்பதை நாம் கொரோனா காலத்தில் காண் கண்டோமே. ஆம், பணம் இருந்தது, சொத்து இருந்தது, ஆனால் ஹாஸ்பிட்டலில் ஒரு பெட்டு கிடைக்கல. ஒரு ஆக்சிஜன் சிலிண்டர் வெறும் முந்நூறு ரூபாய் தான். அது கிடைக்காமல் எத்தனை பேர் இறந்தார்கள் என்று நாம் தான் கொரோனா காலத்தில் கண்டோமே. பணம் என்ன செய்ய முடிந்தது? உயிரை விலை கொடுத்து வாங்க முடிந்ததா? இல்லையே. ஆனால் இன்னும் அந்த பணத்தின் பின்தான் உலகம் சென்று கொண்டிருக்கின்றது. அது பெற்ற தாய் தகப்பனாகவே இருந்தாலும் அவர்களிடம் சொத்து பணம் இருந்தால் பிள்ளைகள் அவர்களை பார்த்து கொள்ளும் விதம் ஒன்று. ஆனால் அனைத்தையும் பிள்ளைகளுக்காக செலவழித்துவிட்டு கடைசி காலத்தில் ஒன்றுமில்லாமல் இருந்தால் அவர்களுக்கு கிடைக்கும் ட்ரீட்மெண்ட் என்ன என்பதும் நாம் அனைவரும் அறிந்தது தானே. அன்பானவர்களே, பணம்தான் பிரதானம் என்று மனிதன் நினைப்பதினால் மிகவும் மேன்மையானதாக ஏதேன் தோட்டத்தில் முதன் முதலில் தேவன் உருவாக்கின இனிய குடும்பத்தில் குழப்பத்தை உண்டு பண்ணி குடும்ப சமாதானத்தை குலைக்க சாத்தான் அருமையாய் திட்டம் தீட்டி குடும்ப உறவுகளை பிரித்து கொண்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். பிள்ளைகளுக்கு பணத்தை மட்டும் கொடுத்துவிட்டால் போதும் என்று சொல்லி பெற்றோரும் பெற்றோருக்கு நல்ல பதவியில் நான் இருந்தால் போதும், எப்படிப்பட்ட மோசமான வாழ்வு வாழ்ந்தாலும் பரவாயில்லை என்று பிள்ளைகளும் மாறி மாறி அன்பை குடும்பத்தில் காணாத பொருளாக மாற்றிக் கொண்டிருப்பதை தான் நாம் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கின்றோம். அன்பானவர்களே, பிரச்சனை என்று ஒன்று வந்துவிட்டால் போதும், முதன் முதலில் குடும்பத்தில் நின்று போவது ஜெபமும், குறிப்பாக குடும்ப ஜெபமும் விவிலிய வாசிப்பும் தான். அதற்கு பதிலாக பெண்களாக இருந்தால் அழுகை, ஆண்களாக இருந்தால் வெளியில் வாசம். இதைத்தானே சாத்தான் எதிர்பார்க்கிறான். ஆகவேதான் நம்மை ஆண்டவரிடம் நெருங்கி போக விடாமல் ஜெபத்தையும் விவிலியத்தின் மூலம் அவரிடம் பேசுவதையும் கட் பண்ண பிரச்சனை மேல் பிரச்சனைகளை கொண்டு வந்து கொண்டிருக்கின்றான். அதே சமயம் எவ்வளவுக்கு எவ்வளவு அவன் பிரச்சனையை கொண்டு வருகின்றானோ அவ்வளவுக்கு அவ்வளவு நாம் ஜெப நேரத்தை அதிகரித்தோம் என்றால், சீச்சி இந்த பழம் புளிக்கும் என்று நம்மை விட்டு ஓடி போய் விடுவான். அன்பானவர்களே, அதனால்தான் புனித யாக்கோபு பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள், அப்பொழுது அவன் உங்களை விட்டு ஓடி போய் விடுவான் என்று யாக்கோபு நான்கு ஏழில் சொன்னதை பார்க்கின்றோம். ஆம் அன்பானவர்களே, குடும்பம் என்பது வெறும் செங்கலினால் கட்டப்பட்ட கட்டடம் அல்ல, மாறாக அன்பினால் நிறைந்த அழகான கண்ணாடி பாத்திரம் போன்றது. சரியாக கையாளப்படவில்லை என்றால் அது உடைந்து போய்விடும். ஆகவே ஆண்டவரே உமது அடிமை நான் என்ற அன்னை மரியாளை போல, ஆண்டவரின் கட்டளைகளுக்கு அடிபணிந்து நடந்த புனித சூசை போல, பெற்றோருக்கு கீழ்ப்படிந்து வாழ்ந்த இயேசுவை போல ஒரு திருக்குடும்பமாக நம் குடும்பம் அமைய வேண்டும் என்றால் அதில் நிச்சயம் குடும்ப ஜெபமும் விவிலிய வாசிப்பும் தியானமும் காணப்பட வேண்டும். இது மட்டும் ஒரு குடும்பத்தில் காணப்படவில்லை என்றால் அது குடும்பம் அல்ல, மாறாக வெறும் கட்டடம்தான், கட்டடம்தான். ஜெபம் செய்வோம். குடும்ப உறவை நேசிக்கும் அன்பு தெய்வமே, நாங்கள் ஒவ்வொருவரும் குடும்பத்தில் ஆற்ற வேண்டிய பணிகளை விவிலியத்தின் பார்வையில் சரிவர செய்ய கிருபை தாரும். ஆமேன்.